தங்கமே, வாழ்க்கையில் சில நேரங்கள் நம்மை நாமே நம்பியவர்களே, நமக்கு அருகில் உள்ளவர்களே நம்பிக்கை துரோகம் செய்து ஏமாற்றுவதால் ஏற்படும் வலியை தாங்குவது மிகவும் கஷ்டம்தான், கடினமானது, ஏன் கொடூரமானது. அத்தகைய சூழ்நிலைகளில் எப்படி காப்பாற்றிக் கொள்வீர்கள்? அந்த நேரத்தில் எது வழிகாட்டும்? என் செல்வமே, கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளணும். அந்த நேரத்தில் பதிலடி தரக்கூடாது. ஏன்னா முதல் தூண்டுதலே கோபமாகத்தான் இருக்கும். ஆனால் கோபத்தில் எடுக்கும் முடிகள் முடிவுகள் புதிய தீய கர்மாவை உருவாக்கிவிடும். எனவே அந்த நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளணும். கர்மாவின் விதியை நம்பணும். தங்கமே, அந்த கணக்கு, அந்த முழு கணக்கையும் கணக்கீட்டு போல் துல்லியமானது. கர்மா என்பது உயர் இயற்கை விதி. அந்த நேரத்தில் கர்மாவின் விதியை நிச்சயமாக நம்பணும். உங்கள் மன அமைதியை முதலிடமாக வச்சுக்கிடணும். எல்லாவற்றையும் விட மதிப்பு மிக்கது உங்கள் மனதில் உள்ள அமைதிதான். கோபம், வெறுப்பு, பதட்டம் இதெல்லாம் மன ஆரோக்கியத்தை அரிக்கும் விஷங்கள் தங்கமே. உன் மனதை அமைதியாக வைத்திருப்பதுதான் மிகப்பெரிய வெற்றி. சாந்தமாக இருப்பது என்பது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது என்ற அர்த்தமே அல்ல. உன் உரிமையை நிலைநாட்டு, நேர்மையான பேச்சு முறைகளால் நிலைநாட்டு, அவ்வளவுதான். மன்னித்தலின் சக்தியை புரிந்து கொள்ளணும். அது மிக நல்லதொன்று. மன்னித்தல் என்பது மற்றவரின் தவறான செயலை ஒப்புக்கொள்வது அல்ல. அது உன் மனசுல இருந்து வெறுப்பையும் கோபையும் கோபத்தையும் வெளிவேற்றுவதற்கான ஒரு செயல்முறை, அவ்வளவுதான் தங்கமே. ஆக உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? யாரோ செய்த தவறு அவர்களின் கர்ம கணக்கில் பதிவாகிவிட்டது. உன் வேலை அந்த தவறுக்கு புதிய தீய கர்மாவை சேர்க்காமல் உன் மனச்சாட்சியை தூய்மையாக வைத்திருப்பதுதான். தங்கமே, ஒவ்வொரு நாள் பொழுதிலும் நிம்மதியாக தூங்குவதை விட பெரிய செல்வம் எதுவுமே இல்லை. நிம்மதியாக தூங்கி எழு. மனதில் கண்டதையும் போட்டு குழப்பாதே. உனக்காக உன் சாயி நான் இருக்கிறேன். ஓம் சாயிராம்.